தென் தோசை போனேன். தென் தோசை.
இல்ல, ஏய், தென் திசை.
ஓ
தென் திசை.
அதேதான் தென் திசை போனேங்க.
ஏய் ஏய்,
போன எப்படி பட்டேன்னு சொன்ன தென் திசை, மேற்கு தொடர்ச்சி மலை பக்கம் போனேன்.
தென் திசை. ஏய்,
போனா பங்களாக்குள்ள காடு,
பங்களாக்குள்ள கடை. டேய், பங்களா தான் இருக்க.
பங்களாக்குள்ள காடு.
அதுக்குள்ள
இந்த வாசி மனமதுர தேசிய பந்தயத்தில் ஓடுது பார் நொண்டி. மல்லி வைக்கிற பொண்ணு பேரு லில்லி லில்லி. இந்த வாசி மனமதுர தேசிய பந்தயத்தில் ஓடுது பார் நொண்டி குதிரை. இந்த வாசி மனமதுர காஞ்சிபுரத்துல விற்கிது பார் பட்டு பட்டு. பட்டு விற்கிற பொண்ணு பேரு சிட்டு சிட்டு. இந்த வாசி மனமதுர தேசிய பந்தயத்தில் ஓடுது பார் நொண்டி குதிரை. இந்த வாசி மனமதுர ஆரணியில் விற்கிது பார் கோணி கோணி. கோணி விற்கிற பொண்ணு பேரு ராணி ராணி. இந்த வசி மனமதுர ஹாஸ்பிட்டல்ல போடுறாங்க ஊசி ஊசி. ஊசி போடுற பொண்ணு பேரு ரோசி ரோசி. கடையில விற்கிது பார் கோலா கோலா.
ஹோட்டலில விக்குது பார் பூரி பூரி.
ஹோட்டலில் விற்கிறது பார் பூரி பூரி. பூரி விற்கிற பொண்ணு பேரு மேரி மேரி.
பிளாட்பாரத்தில் விற்கிறாங்க போண்டா போண்டா.
விற்கிறது பார் போண்டா போண்டா. போண்டா விற்கிற பொண்ணு பேரு வேண்டாம் வேண்டாம்.
போண்டா விற்கிற பொண்ணு பேரு வேண்டா வேண்டா.
வேடந்தவாடி கிராமம்.
இந்த வசி மன மதுரை ரேசு பந்தயத்தில் ஓடுது பார் நொண்டி குதிரை. வந்த வசி மன மதுரை.
சைலான் சமைதி பேசாதே. நாடக பேரை சொல்ல போறேன். ஒரே ஒரு தடவை தான் சொல்லுவேன். ரெண்டாவது கேட்டா சத்தியமா சொல்ல மாட்டேன். வேலைவாசிலாம் ஏறி போச்சு. சைலான் சைலான் சைலான். இன்று இரவு இம்மேடையில் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு சத்தியத்தை காத்த உத்தமி. சத்தியத்தை காத்த உத்தமி. சத்தியத்தை காத்த சத்தியத்தை காத்த உத்தமி என்னும் நாடகத்தை நடத்த முன்வந்துள்ளோம். இதில் யாதொரு குற்றம் இருப்பினும் உங்கள் வீட்டு பிள்ளைகள் தவறு செய்தால் எவ்வாறு மன்னிப்பீர்களோ அத்தன்மையை போல் அனைத்தையும் தாய்முடன் மன்னிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
சைக்கிள் பாரடி கண்ணு, அடிக்கிட்ட வராதடி கமலா பெண்ணு. சைக்கிள் பாரடி கண்ணு.
இவ சில்வர் தட்டுதானடா கொட்டாக்குச்சிக்குள்ளே எண்ணி ரெண்டு பேரும் தந்தூரி வாக்கி தின்னலாம். எட்டாம் நம்பர் போல வெகுத்து நானும் இப்போ ஒன்னா நம்பர் ஆக்க போறேன்னா.
பலபலமா இருக்கிறாளே,
கந்தி வெட்டியா பிரிக்கிறாளே, கண்ணை உருட்டி முறைக்கிறாளே, முன்னழகு மாந்தோட்டம் பின்னழகு பூந்தோட்டம் தூர நின்று பாதுகாக்க தோட்டக்காரனா. தண்ணி பஞ்சத்தில் நான் உன்னை பார்த்து போட்டா துடிக்கும் நெஞ்செல்லாம் புத்தாலண்டா. வீடு சொத்தெல்லாம் உன் பேரில் எழுதி தர கூட நீ இருந்தா சும்மா.
ஒத்தருபா பட்டுக்காரி
ஒத்துழைக்கும் கெட்டிக்காரி
தலை மேல வீடு.
தாகம் தீர்க்கும் தண்ணி லாரி.
யாடி எலிசபெத்து, ஏய் வாடிங்க.
என்ன கூப்பிடுற?
யாடி எலிசபெத்து, அனைவரும் ஒன்றாக சேர்ந்து விட்டோம்.
சொல்லுடி.
அனைவரும் எங்க சார் வழக்கம்?
எங்கு சொல்லணுமா?
மலர்வட போக வேண்டும்.
அழகான மலர்வனை பார்க்க வேண்டும், அழகா ஆடி பாட வேண்டும், சந்தோஷமா செல்ல வேண்டும்.
ஆடி போட்டுக்கிட்டு போலாமா? சுந்தரி ஒருத்தி
அயநாட்டிலிருந்து எதற்காக இந்நாட்டுக்குள் வந்திருக்கிறேன்?
சித்தா முருகன் நாடகமன்றம், முருகன் சித்தா நாடகமன்றம்.
என்னுடைய நாட்டு மக்கள் அனைவரும் பசி பட்டணி வேதனையால் துடிக்கிறார்கள். இந்நாட்டுக்குள் போகிறேன். இந்நாட்டில் இருக்க பொன்பொருளை எத்தனை களைவாடி சென்றேன். என்னுடைய நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டாம். இதுதான் எனது முதல் கட்டம். வருகிறேன்.
ஓய் நண்பர்களே, நாம் எதற்காக இந்நாட்டுக்குள் வந்திருக்கிறோம்?
தலைவா,
கொலை கொள்ளை கற்பழிப்பு செய்வது நம்மளுடைய தொழில்.
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு
நம்முடைய துயல்.
ஆமாம்.
ஓய்,
ஓ
தலைவா,
மூவரும் ஒன்றாக சேர்ந்து விட்டோம்.
சேர்ந்து விட்டோம்.
ஆமாங்க,
மூவரும் மூன்று திசையில் செல்ல வேண்டும்.
ஆகட்டுங்க.
செல்ல வேண்டும்.
எதற்காக தெரியுமா?
எதற்காக
எதற்காக?
கொள்ளை அடித்தால் தான் நம்முடைய நாட்டு மக்களை காப்பாற்ற முடியும்.
ஆமாம்.
அதற்காகத்தான் நீ எந்த திசை செல்லுகிறாய்? எந்த திசை செல்ல போகிறாய்?
ஒவ்வொரு திசை செல்ல வேண்டும்.
ஆமா,
பார்க்கலாம்.
புறப்படுங்க.
நாளை இதே இடத்தில் சந்திக்க வேண்டும்.
குண்டூசி போல ரெண்டு கண்ணம் உள்ளவரா, முகம் கோணாமல் ஆசை நெஞ்சில் நேரம் நல்லவரா. அந்த கண்டாங்கி செயலக்காரி கைகாரியா, சிந்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு பத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா, மயிலாட வந்தாளா.
என்னுடைய காவலர்கள் இருவரும் சென்றார்கள், இதுவரையில் காணவில்லை. வா வா வா. என்னடாச்சு உனக்கு? என்னாச்சு?
ஐயோ
என்ன ஆச்சு?
என்னடாச்சு? ஐயோ ஐயோ,
ஐயோ, எந்த துணை பையா, எந்த துணை பையா, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு தூக்கி வர உங்க டவுத்து போட்டு அடிச்சுங்கிறா.
யாரு?
ஏய் நண்பா, எந்த திசை சென்றாய்?
ஓ ஓ, வட திசை சென்றேன்.
வட திசை சென்றாய்.
பெரிய மாடி வீடு, அது பக்கத்துல ஒரு தட்டை வீடு, அது பக்கத்துல ஒரு குச்சி வீடு.
பெரிய மோடி வீடு.
அது உள்ள நோய்ங்க போனா பெரிய பெரிய மூட்டையா இருந்தது.
ஏய், பெரிய பெரிய மூட்டை.
அதுல ஒண்ணு பெருசா பார்த்து தூக்கி வந்துட்டேன். இது என்ன இருக்குது பார்க்கலாம். ஐயோ தலைவா,
என்னடா
மயிர் தலைவா,
யாரை பார்த்து மயிரின்றேன்?
மயிரே தலைவா, மயிரே தலைவா,
டேய், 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 டேய். மயிரே தலைவா, மயிரே தலைவா.
மயிர் தலைவா, மயிர் தலைவா.
எங்க திறனாத
அதாங்க வட திசை சென்றது.
வடதிசை சென்றாய்.
ஆமாங்க, இன்னொருத்த வரலையா?
சரியா கேட்டா இந்த மயிரிடை அம்டங்கல்ல இருந்து திரும்பி வந்துக்கிறேன்.
என் வீட்டுல இருந்து தூக்கி வந்துட்டுக்கிறேன், என் வீட்டுல இருந்து தூக்கி.
இதெல்லாம் ஒரு பழப்பு உனக்கு. என்னடா திரும்பி சொன்னாங்க?
என்ன பண்றது?
ஏய் சரி, நீ மட்டும் தன்னை தனிமையில வந்திருக்காய். உன்னுடனே ஒருவன் இருப்பன என்ன கூப்பிடவில்லை.
எஜமா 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 வெறுமா கேட்கற அந்த கேள்வி கொண்டு கொஞ்சமா கொண்டு வந்துக்கிறேன், நிறைய கொண்டு வந்துக்கிறேன்.
அவ்வளவு வயிற்று வந்துக்கிற.
இருந்தாலும் என்னுடைய தோழர்கள் அல்லவா, அதற்காக தான் அப்படியே இடம்.
எஜமா நான் போன இடம் அப்படியே பட்ட இடம். ஆமா, தென் தோசை போனேன்.
என்ன இடம்?
தென் தோசை.
இல்லப்பா, வடை
ஏய்,
ஓ
தோசை போன.
தென் திசை, தென் திசை, ஏய் ஏய்,
அதேதான் தென் திசை போனேங்க. போன இடம் எப்படிப்பட்ட இடம் சொன்னேன்? தென் திசை.
தென் திசை.
மேற்கு தொடர்ச்சி மலை பக்கம் போனேன்.
ஏய்,
போனா பங்களாக்குள்ள காடு.
பங்களாக்குள்ள காடு. டேய், பங்களா தான் இருக்கா, அதுக்குள்ள எப்படி காடு வரும்?
பங்களாக்குள்ள காடு. என்னங்க அந்த காட்டுக்குள்ள பங்களாங்க.
காட்டுல பங்களா தான்டா இருக்கும். ஏய், பாக்குறேன்.
ஐயா பங்களா உள்ள பாக்குறேன். ஐயா உள்ள ஊம்பு, உள்ள ஊம்பு, உள்ள ஊம்பு.
டேய், டேய், டேய்.
ரூம்பு ரூம்பு ரூம்புடா
என் வாயில வரல விடியா.
ஏ அவரு அதுக்கு தாண்டா வந்துக்கிறாரு அவரு.
வாயில ரூம்பு.
ரூம்பு ரூம்புங்க, ரூம்பு ரூம்பா இருந்ததுங்க.
ஏய் ஏய், அது உள்ள ஒரு ரூம்பு, அதுக்குள்ள ஒரு அதுக்குள்ள ஒரு ரூம்பு.
அது ஒரு ரூம் உள்ள போனேன். உள்ள அதுக்குள்ள ஒரு ரூம்பு, அது உள்ள போனேன்.
ஏய், கை பவன் அந்த பக்கம், இது உள்ள போத, உள்ள போவோம், போட போவா.
உள்ள போகுதுங்க.
ஏய், பிறகு நடந்ததை.
உள்ள பார்த்தா கரு கரு ஈட்டி பாய்க்குது.
ஏய் ஏய், மொத்தம் வந்துட்டேன்.
மொத்தம் மாறி கொண்டாட்டுங்க. ஆமா ஆமா.
டேய், என்னென்ன பொருள் எடுத்து வைத்திருக்கிறாய் என்பதை நான் பார்க்க வேண்டாம்.
ஓ நீங்க பார்க்கணும்.
ஏய், எதற்காக?
உங்களுக்காக தான் கொண்டு வந்துக்கிறேன் சாமா. என் சாமா உங்களுக்காக தான் மொத்தம்.
எஜமா சாமான்லடா, எஜமா.
எஜமா இதுதான் வந்துக்கிறியா?
ஆ, டேய், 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 வந்த ஹீரியா இல்ல.
வந்துக்கிறியா எஜமா?
என்னடாச்சு? என்ன
ஐயோ எஜமா உள்ள என்னென்ன வாங்குது?
வா, உள்ள என்ன டேய், எத்தனை வந்தது நீ?
ஆமா எஜமா, ஆமா
ஆனால் அது உள்ள என்னென்ன இருக்குதுன்னா எடுத்து காட்டினா தான் தெரியும்.
ஐயா இருட்டுல நான் எதை கொண்டாந்துக்கிறேங்க?
என்ன கொண்டு வந்த பாரு, நல்லா பாரு, பாருடா.
உள்ள ஒண்ணுமே புரியலீங்க. மார்க்கமாக்குது
அட உங்க அம்மா தாலி
என்ன இது?
எஜமா.
ஏய் ஏய், சேத்துப்பட்டு, செத்துப்பட்டு இல்லடா, சேத்துப்பட்டு.
தப்பா நினைக்காத. சேர்த்து பட்டு போய்க்கிறியா? செத்து பட்டு மாதிரி தான் இருக்குது.
ஏய், சேத்துப்பட்டு மாதிரியா?
லொட்டை பட்டு லொட்டு தான் போட்டுக்கிறோம் எஜமா.
சேத்துப்பட்டு மாதிரியா? ஏய் ஏய், சேத்துப்பட்டு ஆரணி
சேர்த்து ஆரணி அப்படிலாம் போய்க்கிறியா? ஆரணியில பெரிய பெரிய ஜவுளி கிடக்குதுங்க.
ஆரணி
ஓ ஆரணி ஆரணி
ஆரணி. சரி, ஏய்
ஆரணி ஆரணி போனங்க. ஆரணி போனா பெரிய பெரிய ஜவுளி கிடந்தது.
பெரிய பெரிய ஜவுளி கடைகள்.
அந்த ஜவுளிகளை முன்னாடி ஒரு பொம்மை நிக்க வச்சுக்கிறாங்க.
ஏய் ஏய் ஜவுளி கடை முன்னாடி ஒரு பொம்மை தான் நிற்கும்.
ஓ ஒரு பொம்மை நிக்க வச்சுக்கிறாங்க.
ஏய் பொம்மை நிக்க வச்சு அந்த பொம்மை நானா?
ஒண்ணு இல்லைங்க, அங்க ஒரு பொம்மை நிக்க வச்சாங்க.
ஏய் அங்க ஒரு பொம்மை நிக்க வச்சது மாட்டிட்டே.
அந்த பொம்மைக்கு இது போல மாட்டிட்டு உள்ள வாங்கோ உள்ள வாங்கோ உள்ள வாங்கோ,
ஏய் எங்க வர? வாங்க,
ஆனா கடை உள்ள வாங்கோ.
கடவுள்ள வாங்க.
அதுக்காக மாட்டிருந்தாங்க.
ஏய்
நான்
நீ குடுக்கிற நான் வாங்கோ, நீ குடுக்கிற நான் வாங்கோ.
டடா கொடுக்கிற வாங்க. ஏய்
அங்க இருந்து கொண்டு வந்துட்டுங்க தெரியாம.
சரி.
ஐயா நான் போன இடம் எப்படியா பட்ட இடம் அது வண்ணா வீடு போல இருக்குதுங்க.
ஏய் எப்படியாப்பட்ட இடம்? ஒன்னா மூட்டை காய் வச்சுதான் அதுதான் எடுத்து பாவி அவன் அமுட்ட மூட்டில் முடித்து வந்துக்கிறான்.
அங்க காய வச்சு கொண்டாந்துக்கிறேங்க.
நீ வண்ணா மூட்டில் பாடி எடுத்து வந்துக்கிற. உங்களை இருவரும் வச்சுங்கிறத பார்த்தியா நான்?
துணியை தந்துக்கிறேன். எத்தமா அவன் போன இடம் எங்க?
ஏய் ஏ
அவன் போன எங்க?
அவன் திருநேரம் போன இடம் அமுட்ட மூடு, நீ போன இடம் வண்ணா மூடு.
அந்த வீடு. நான் வண்ணா வீடு. நீ கொச வீட்டுக்கு போ, நீ கொச வீட்டுக்கு போ, சட்டி எடுத்துன்னு கொடுப்பாங்க.
யார் நானே? ஏய்
அது எது தெரு மேல போனாங்களா பிச்சை எடுத்துன்னு வருவேன்.
அப்படியாடா இருக்கிறேன்?
அதுக்கு தான் இருக்குது.
ஏய் தெரு தெருவா பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்கிறேன் நான்.
அப்படிதான் இருக்குது, அப்படிதான் இருக்குதா?
ஏய் மலைநாடு சென்று மலைநாட்டுக்குள் நுழைந்து மலைநாட்டுக்குள் நுழைகின்ற நேரத்தில் விலை மதிக்க முடியாத வயிறு மகாராணி அவர்கள் அந்த வயிறு நெக்கசிகளை கேட்டு மகாராணி அவர்கள் தர மறுத்து விட்டார்கள்.
சிரிக்காதடா பாவி. ஆமாம், படுத்து விட்டார்கள்.
தருத்தவுடனே என்ன செய்தே?
என்ன செய்தீர்கள்?
வயிறு நெக்கசை கேட்டே தரமாட்டோம்னு என்ன செய்திருமா? முதல் கொலை அந்நாட்டின் மகாராணியை கொலை செய்து.
கொலை. மகாராணி குளோஸ். அப்புறம்
மகாராணியை கொலை செய்கின்ற நேரத்தில் இந்நாட்டு மன்னன் பார்த்து விட்டார்.
மன்னர் வந்து விட்டார்.
ஆமா, இரண்டாவது கொலை இந்நாட்டு மன்னன்.
என்னது கொலை? ஐயோ ஐயா ஐயா, அப்ப ரெண்டு கொலை உயிர் போய்க்குது.
அவரு கோச்சு,
ஓ ரெண்டு கொலை உயிர் போய்க்குது,
இரண்டு கொலைகள் செய்து விட்டேன். என்ன கொலை?
ரெண்டு கொலை உயிர் போய்க்குது,
என்ன கொலை? பணம் கொலையா? இது பணம் கொலையடா?
ரெண்டு கொலை உயிர் போய்க்குதுங்க. ஓ
மன்னனை கொலை செய்கின்ற நேரத்தில் இந்நாட்டின் காவல்காரன் பார்த்து விட்டான்.
நேரத்தில் ஓகோ
என்ன, இந்நாட்டு காவல்காரன் பார்த்த உடனே மூன்றாவது கொலை
ஐயோ
காவல்காரன்.
அவனோ உருளைக்கிழங்கு.
வேலைக்கா. டேய் அவங்க செத்துட்டா இப்போ
ஒரே நேரத்தில் மூன்று கொலைகளை செய்திருக்கிறேன்.
மொத்த மாதிரி கொண்டாட்டுங்க.
ஆமா, இந்த இடத்தில் இருந்தால் நமக்கு தான் பங்கு.
ஆபத்து.
புறப்படு போகலாம்.
பின்னால என்ன?
300 நாளை வேற எண்ணி கொள்ளுங்க, பின்னால என்ன ஆகும் எண்ணி பாருங்க. அந்த ரெண்டோடு ஒண்ணு சேர்ந்த மூணாகுங்க. சித்தாட கட்டி
ஏண்டி எலிசபெத்து வாடிங்க. சொல்லுடி. ஏண்டி அனைவரும் ஓடோடி வந்து ஆடி பாடிவிட்டோம். இப்போதே அவர் வீட்டுக்கு போகலாம். சீக்கிரம் வாங்கடி.
எஜமா.
ஐயோ ஐயோ ஐயோ, அயாதே அயாத அயாத, ஐயோ ஐயோ, குழந்தை பீர் பீர் பீர்னு கத்துது,
டேய்
பீர் கேக்குதாங்க?
பீர் பீர்னு.
பீர் பீர் கத்தலடா பாய்.
ஐயோ குழந்தை பசி கழுவுது.
டேய் பீர் பீர்னு கத்தல, பிராந்தி பிராந்தின்னு கத்துது.
ஐயோ ஐயோ, இரு இரு, டேய் குழந்தை பசி கழுவுது. நான் இப்ப யாருக்கிட்ட போய் பால் காக்குறது? ஐயோ தலைவரே, பெத்தனக்கார, நாட்டாம்கார, பண்ணக்கார, ஐயோ இரு இரு, வர வர வர.
டேய் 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 டேய், என்ன வாடா. ஏய் வடங்க.
ஓ
எஜமா, இந்த குழந்தை என்ன குழந்தை பாருங்க.
என் குழந்தை. ஏய் பெண் குழந்தை.
ஆமாங்க.
ஏய் இந்த பெண் குழந்தை விட்டு வைத்த எனக்கு தான் ஆபத்து.
விட்டு வைத்தால் அதனால
இன்று முதல் இந்த குழந்தையை நான் கொன்று விடுகிறேன்.
ஐயோ வேண்டாம் எஜமா, பட்டாத எஜமா. எஜமா, இதுவோ பெண் குழந்தையா இருக்குது.
ஆமா.
நம்மளும் நடு காட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ஏய்
இந்த பெண் குழந்தை கொல்ல வேண்டாம் எஜமா. எஜமா, இதை வளர்த்தமா நமக்கு தண்ணியை தழுப்ப காய்ச்சி கொடுக்க எஜமா.
ஏய்
இந்த குழந்தை மூஞ்ச பாரு எஜமா. இந்த போனத்தையே ஆளக்கூடிய முகமா இருக்குது. இதுக்கு அழகான பெயர் போனா புவனேஸ்வரி.
புவனேஸ்வரி, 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 புவனேஸ்வரி.
புவனேஸ்வரி வாழ்க, புவனேஸ்வரி வாழ்க. அழகான ஒரு பேர்.